ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பணம் ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே தீரணும் என்றால் நாளை வரக்கூடிய குபேர பஞ்சமி அன்று நம் வாராகி அம்மனை வழிபடும் பொழுது அதற்குண்டான பண ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் தீருவதற்கு வழி கிடைக்கும். அதை பற்றி தான் இப்பொழுது நாம பார்க்க போறோம். கார்த்திகை மாதத்தில் வளர்பிறை பஞ்சமி திதியானது நாளை வியாழக்கிழமை மதியம் 12:21 மணியிலிருந்து வெள்ளிக்கிழமை மதியம் 11:15 மணி அளவில் நிறைவடைகிறது. ஆக வாராகி அம்மனை வழிபடக்கூடியவர்கள் வியாழக்கிழமை இரவே வழிபாடுகளை செய்யலாம், அல்லது வெள்ளிக்கிழமை காலையில நீங்கள் மகாலட்சுமி தாயாரோடு சேர்ந்து வாராகி அம்மனையும் வழிபாடுகளை செய்யலாம். இந்த கலியுகத்தின் உக்கிர தெய்வங்களினுடைய வழிபாடு என்பது மிகவும் சிறந்து விளங்கக்கூடியதாக இருக்கு. அந்த வகையில நமக்கு கால பைரவருடைய வழிபாடும் வாராகி தாயாருடைய வழிபாடும் பிரித்தியங்கரா தேவி போன்ற உக்கிர தெய்வங்களுடைய வழிபாடு நமக்கு பல வகைகளில் கை கொடுக்கும் வகையில் இருக்கின்றது. அவற்றுள் மிகவும் முக்கியமான தெய்வமாக சொல்லக்கூடிய நம் வாராகி அம்மன். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பஞ்சமி திதி அன்று வராகி அம்மனை பலரும் வழிபாடு செய்கின்றனர். இந்த வழிபாடு நமக்கு பண ரீதியான பிரச்சனைகளை தீர்க்கும் என்று சொல்லப்படுது. பணம் என்பது நம்ம வாழ்க்கையில மிகவும் ஒரு இன்றியமையாத ஒன்றாக சொல்லப்பட்டிருக்கு. பணம் இல்லை அப்படின்னா எதையுமே நம்மளால செய்ய முடியாது. எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த சூழ்நிலையை சமாளிப்பதற்கு உரிய தெம்பு பணம் இருந்தால் மட்டுமே வரும் என்றே சொல்லலாம். அதற்கு நமக்கு முக்கியம் பணம் தேவைப்படும். கடன் பிரச்சனை, நகையை அடமானம் வைத்து திருப்ப முடியாமல் கஷ்டப்படுவது, கொடுத்த பணத்தை திரும்ப வாங்க முடியாம இருப்பது, வாங்கிய பணத்தை திரும்ப கொடுக்க முடியாமல் இருப்பது, இது போன்ற பல விஷயங்களை அன்றாடம் நம்ம வாழ்க்கையில அதை பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். வாழ்க்கையை நடத்துவதற்கு கூட போதுமான அளவு பணவரவு இல்லாமல் இருப்பதும், பணத்தால் சுபகாரியங்கள் தடைப்பட்டு நிற்பதும் கூட நம்ம சொல்லலாம். இப்படி எப்பேற்பட்ட பண பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை நீக்குவதற்கு உரிய வழிபாடை பத்தி தான் இப்ப நம்ம தெரிஞ்சுக்க போறோம். நாளை வியாழக்கிழமை என்பது குரு பகவானுக்கு உரிய கிழமையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம குரு பார்க்க கோடி நன்மைகள் நமக்கு தருவார். வியாழக்கிழமை தோறும் மஞ்சள் நிற ஆடை அணிந்து குரு பகவானிற்கு மஞ்சள் நிற பூக்களால அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தாலே போதும், அந்த குரு பகவானுடைய அருளானது நமக்கு பரிபூரணமாகவே கிடைக்கும். அதுபோல வியாழக்கிழமையில குபேர பகவானுக்கு உரிய கிழமையாகவும் இருப்பதனால செல்வங்களுக்கெல்லாம் அதிபதியாக குபேர பகவான் இருக்கின்றார். மாலை 5 மணியிலிருந்து 8 மணி வரை குபேர காலமாக சொல்லப்படுது. இந்த காலத்துல குபேரரை நினைத்து குபேர பூஜை செய்து வழிபாடு செய்யக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில குபேர சம்பத்து கிடைக்கும் என்று சொல்லலாம். இதே நாளில்தான் பஞ்சமி திதியும் வந்திருக்கு. வராகி அம்மனுக்கு உகந்த இந்த திதியானது பஞ்சமி திதியும் குரு மற்றும் குரு பகவானுக்குரிய கிழமையாகவும் சேர்ந்து வந்திருப்பதனால இதை குபேர பஞ்சமி என்று சொல்லப்படுது.
இந்த நாளன்று மாலையில் குபேர காலத்துல, அதாவது 5 மணியிலிருந்து குரு பகவானுடைய அம்சம் பொருந்திய விரலி மஞ்சள் வைத்து நாம் வாராகி அம்மனை வழிபடும் பொழுது 3 பேருடைய அருளும் நமக்கு பரிபூரணமாகவே கிடைக்கும். 2 விரலி மஞ்சளை எடுத்து நம்ம வலது கையில வச்சுக்கிட்டு வராகி அம்மனுக்குரிய காயத்ரி மந்திரத்தையும் அல்லது மூல மந்திரத்தையோ மனதார குறைந்தது 51 முறையாவது நாம உச்சரிக்கணும். வராகி அம்மனுடைய மந்திரம் தெரியாதவர்கள் ஓம் வாராகி அம்மனே போற்றி என்று அவருடைய நாமங்களை மட்டுமே சொல்லலாம். இந்த பூஜையில வீட்டில் விளக்கேற்றி வைத்த பிறகு இந்த மந்திரத்தை விரலி மஞ்சளை கையில் வைத்து கொண்டு நாம் சொல்ல வேண்டும். இந்த விரலி மஞ்சளை வெள்ளை, மஞ்சள், பச்சை இந்த 3 நிறங்களில் ஏதாவது ஒரு நிறத்தில் இருக்கக்கூடிய துணியில் மூட்டையாக கட்டி நாம் பணம் வைக்கக்கூடிய இடத்தில் வைத்து விடலாம். 3 மாதங்கள் கழித்து இந்த மூட்டையை அப்படியே எடுத்துட்டு போய் கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இப்படி நாம பஞ்சமி திதி அன்று குபேர பஞ்சமியாக சொல்லக்கூடிய நாளைய தினத்துல இதை செய்யும் பொழுது பணம் ரீதியாக ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நமக்கு படிப்படியாகவே குறைய ஆரம்பிக்கும். விரலி மஞ்சள் வராகி அம்மனுக்கு முக்கியமான ஒரு பொருள். இதை எளிமையான ஒரு வழிபாட்டை நம்பிக்கையோட வாராகி அம்மனுடைய மூல மந்திரத்தை உச்சரித்து செய்து பாருங்கள். நிச்சயமாக வீட்டில் செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு இவர்களுடைய ஆசீர்வாதங்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காம உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.